அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு சூரியன் சுக்கிரனோடு இணைகிறாருங்க. இதன் காரணமாக சிம்மராசினியர்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சமடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். மெஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாரு. அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டும் போது வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்கள்ல ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. இந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப அதிபதி புதன் சனியோடு இணைந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பது ராசிநாதனின் வலிமை இழப்பை ஓரளவுக்கு சரி செய்யுங்க. மன கஷ்டத்தை குறைக்குங்க. நண்பர்களின் உதவியை அதிகரிக்கும். அதே போல தொழிலுக்காக கேட்ட இடத்தில் கேட்ட உதவிகள் சட்டென்று கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்து ஸ்தான பலம் கேட்டாலும் அவருடைய பார்வையால் குடும்ப விருத்திக்கு வழிபிறக்க இருக்கு. அதாவது உங்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனை தவிர்த்து சில கார் கிரக அமைப்புகளினால் நன்மைகள் இருந்தாலும் ராசிநாதன் பலம் குறைந்த காலத்தில், அதாவது அஷ்டமத்தில் ராகுவோடு இணைந்த காலத்தில் எதையும் நிதானமாகவும் பொறுமையுடனும் யோசித்து செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. வீடு கட்டும் முயற்சி, இடம் வாங்கும் முயற்சிகளை ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளியில் சொல்ல முடியாத கஷ்டத்தை மனதில் வைத்து போராடும் அமைப்பு உண்டு என்பதால அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் சிம்ம ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் புதன் ஆகிய இருவர் மட்டும் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. உங்களுடைய வரவுக்கேற்ற செலவுகள் காத்திருக்குதுங்க. அதே போல இக்காலகட்டங்களில் நிதி பற்றாக்குறை சற்று கடுமையாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசி கலத்திர காம சயனஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும், அந்யோன்யம் பாதிக்கப்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளல அப்படின்னா குடும்பமும் குழந்தைகளும் கஷ்டப்பட வேண்டி இருக்குங்க. கூடுமான வரையில் புதிய கடன்கள் ஏற்பதை தவிர்ப்பது எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க.
சற்று தீர விசாரிப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அவசியத்தை கிரக நிலைகள் உணர்த்துங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு ஓரளவு அச்சத்தை ஏற்படுத்துங்க. ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் கவலை ஏற்படுத்துங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் பாதகமாக இருக்கும் பட்சத்தில் இடமாற்றம் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்கு. அலுவலகத்தில் அனைவரிடமும் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் குரு பகவானும் விரயத்தில் செவ்வாயும் நிலை கொண்டிருப்பதால் இத்தகைய கோவில் நிலை வர்த்தகத்துறையினருக்கு கடின போட்டிகளை சந்தையில் எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. இந்த காலகட்டங்கள்ல நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்வது அவசியங்க. பண விஷயங்கள்ல கண்டிப்பாக இருங்க. ஏமாற்றப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் புதிய கடன்களை ஏற்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் அப்படி வாங்கும்போது கடன் வளரும் என்பதால முன்கூட்டியே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.